இந்த வீட்ல எனக்கு சுத்தமா மரியாதையே இல்ல. பையனா பிறந்து பாத்திரம் விளக்க வேண்டியதா இருக்கு.
என்னடா சொன்ன?
பின்ன என்னமா, ஆம்பளை புள்ளன்னு தெரிஞ்சும் பாத்திரம் விளக்க சொல்றீங்க?
இதோ வரேன் இரு. இப்போ திருப்தி தானே?
ஏமா நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
தோசை தாங்க.
அப்ப நான் வேலை முடிஞ்சு வரும்போது மாவு வாங்கிட்டு வரட்டா?
எதுக்குங்க உங்களுக்கு இவ்வளவு சிரமம்?
அப்புறம்
தோசையே வாங்கிட்டு வந்துருங்க.
ஏய் என்ன சும்மா தானே இருக்க? ஆமா. இந்தா போய் கரண்ட் பில் கட்டிட்டு வா. சரி. அம்மா நீ போன வைமா முதல்ல. எப்ப பார்த்தாலும் இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை பண்ணு அதை பண்ணு டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க. வீட்டுக்கு பெரிய புள்ளன்ற ஒரு மரியாதையே இல்ல. அடோ பாவி, இதான் நீ டியூஷன் படிக்கிற லட்சணமா? மாட்டினியா பொம்பரை கட்ட மண்டியா? எண்ணெயில பொரிச்செடுப்பாங்க முறுக்கு. நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
கரண்ட் பில் கட்டிட்டு வந்துட்டியா?
கரண்ட் பில்லும் கட்டிட்டேன். உங்க செல்ல புள்ள இருக்கான கிட்லு, அவன் பண்ற திருட்டு வேலையும் பாத்துட்டேன். அதுவும் ஒருத்தவங்க கூட.
புரியுற மாதிரி சொல்லு, இல்ல மூஞ்சி முகரெல்லாம் உடைச்சிருவேன்.
கிட்லு பார்க்ல ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணிட்டு இருக்கான். என்ன? ஏய், அவன் நல்ல பையன், பொய் சொல்லி வீணா அவன் மேல பழி போடாதடா. நான் எதுக்கு பொய் சொல்லி வீணா அவன் மேல பழி போட போறேன்? இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனே வருவான், அவன்கிட்டே கேளுங்க. நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க நம்பலன்னா அவன் பார்க்ல ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணிட்டு இருந்ததா நான் போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன்.
நிஜமாவா சொல்ற? எங்க காமி?
இல்ல இல்ல, இப்ப காமிக்க மாட்டேன். அவன் வீட்டுக்கு வரட்டும், அவன் முன்னாடி உங்ககிட்ட காட்டுறேன். டேய், இதெல்லாம் சும்மா விளையாட்டுக்காக பண்றேன்னா இப்பவே சொல்லிடு. நான் ஆபீஸ் வேற போனோம், நிறைய வேலை இருக்கு. நான் எதுக்கு விளையாட போறேன்? நான் என்ன சின்ன புள்ளையா விளையாடுறதுக்கு? நான் உண்மையை தான் சொல்றேன். இருந்து என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு போங்க. சின்ன புள்ள நல்ல புள்ள, பெரிய புள்ள கெட்ட புள்ளன்னு அடிக்கடி சொல்றீங்கல்ல, இப்போ தெரிஞ்சிரும் யாரு நல்ல புள்ள யாரு கெட்ட புள்ளன்னு. அடடே, வாங்க சார் வாங்க. படிச்சு படிச்சு ரொம்ப டயர்டா இருக்குமே.
பின்ன மேக்ஸ் சப்ஜெக்ட்னா ஈஸியா? எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
ஆமா ஆமா, கஷ்டமா தான் இருக்கும். நீ படிக்கிற வேலை மட்டும் பாத்துட்டு வந்தா ஈஸியா இருக்கும். வேற வேலை எல்லாம் பாத்துட்டு வரல கஷ்டமா தான் இருக்கும்.
வேற வேலையா?
அது மட்டும் இல்லாம மறைஞ்சு மறைஞ்சு வேற உட்கார்ந்து இருப்பல்ல.
மறைஞ்சி மறைஞ்சா? நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க?
எந்த பொண்ணு கூட சேர்ந்து ஊர் சுத்திட்டு வர?
யாரா அந்த பொண்ணு?
அப்பா அப்பா நான் டியூஷன் தானே போயிட்டு வரேன்.
பொய் சொல்லாத, உன் அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
இவனா? சான்ஸே இல்ல.
எங்க என்கிட்ட காட்டு.
நான் உனக்காக நைட்டும் பகலும் பார்க்காம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா பொண்ணு கூட ஊர் சுத்திட்டு இருக்க.
அப்பா அப்பா அப்பா, அவ ஒண்ணும் என் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லப்பா.
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல, ஆனா லவ்வர்.
அப்பா அப்பா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் நிஜமா தான் சொல்றேன்.
திருட்டு நாய.
ஒரு நிமிஷம், இது உங்க தம்பி பொண்ணு தமன்னா.
என்ன
இவங்க சின்ன வயசுலயே ஊரை விட்டு போயிட்டாங்க. இவ கிட்லுக்கு தங்கச்சி முறை.
என்ன
அதாம்மா நானும் சொல்ல வந்தேன். டியூஷன் போகும்போது நீ தானே சித்தப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காரு ஊருக்கா கொடுத்துடுன்னு சொன்ன. அதை கொடுத்துட்டு தான் தங்கச்சி கிட்ட பேசிட்டு வந்தேன்.
பா பா, இதெல்லாம் பொய்ப்பா. கிட்லு பொய் சொல்றாப்பா. கிட்லு பொய் சொல்றா சரி, அம்மாவுமா பொய் சொல்றா. ஒருவேளை அவங்களும் பொய் சொல்லியிருந்தா அவ அம்மாடா.
நல்ல வேலை அவ என் தங்கச்சின்னு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இல்லன்னா நாளைக்கு அவகிட்ட போய் என் லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருந்தேன்.